அ ஆ ஐயா என்னாச்சு? ஐயா உங்கள தான். அ ஐயோ ஐயா என்னாச்சு? ஆ ஐயோ உடம்பு நெருப்பா கொதிக்குதே. அ, ஐயா ஐயா என்ன ஆச்சுங்க ஐயா? உடம்பு நெருப்பா கொதிக்குது.
உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
ஐயோ.
என்னால தாங்கவே முடியல.
அ, சரிங்க ஐயா, நான் போய் உங்களுக்கு கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன். அதை குடிச்சா ஜுரம் உடனே போயிடும். அ, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
சீக்கிரம் வா மீனம்மா.
ம். அ, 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 ஐயா இங்க பாருங்க.
முடியலையே.
ஐயா ஐயா கொஞ்சம் எந்திரிங்க. பார்த்து பொறுமையா. அ, அ, கட்டில்ல சாஞ்சு உக்காந்துக்கோங்க. ம். இந்தாங்க, இந்த கஷாயத்தை கொஞ்சம் குடிங்க. ம். குடிங்க ஐயா.
ரொம்ப கசக்குது மீனம்மா.
ஐயா கசாயம்னா கசக்கதான் செய்யுங்கய்யா. கண்ணை மூடிட்டு இதை மட்டும் குடிச்சிட்டீங்கன்னா அஞ்சே நிமிஷத்துல உங்க ஜுரம் எல்லாம் பறந்து போயிடுங்கய்யா. இந்தாங்க குடிங்க. ம். ம். ஆ, பொறுமையா. ம். ம்.
ஐயோ, என்னால முடியாது மீனம்மா.
இன்னும் கொஞ்சம் தான் குடிச்சிருங்க.
ம். ஐயா, அப்படியே கொஞ்சம் படுத்துக்கோங்க. அ அ மெதுவா. பாத்து பாத்து. ம். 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 நீங்க படுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஜுரம் எல்லாம் குறைஞ்சிரும். ம்.
மீனம்மா.
ம். ம். ம்.
மீனம்மா.
ம். ம். ஐயா. ஐயா.
ஆ, என்ன மீனம்மா?
இப்ப எப்படி இருக்குங்க ஐயா உங்களுக்கு?
ஆ, இப்போ பரவாயில்ல மீனம்மா.
ம்.
ஆ.
ம். பாத்தீங்களா ஐயா? அந்த கஷாயத்த மட்டும் குடிச்சா அஞ்சு நிமிஷத்துல ஜுரம் எல்லாம் பறந்து போயிடும்னு சொன்னேன்ல.
ஆ.
இப்ப பாத்தீங்களா நீங்க எப்படி ஜம்முன்னு எழுந்து உட்கார்ந்திருக்கீங்கன்னு?
ஆ.
அ சரிங்க ஐயா.
ஆ.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ. என்ன இவ்வளோ சீக்கிரம் போறேங்கிற?
அ சீக்கிரம்லாம் இல்லைங்கய்யா. வீட்ல இருந்த எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஆ.
செய்ய எந்த வேலையுமே இல்ல. அதான் நான் வீட்டுக்கு போறேன்றேன்.
மீனம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம். அ அ.
கொஞ்சம் வாயேன்.
பரவாயில்லைங்கய்யா. இப்படியே சொல்லுங்க.
இல்ல மீனம்மா, கொஞ்சம் உட்காரு, ஃப்ரீயா பேசலாம்.
ம். அ அ.
வா.
ம். அ. அ.
மீனம்மா,
ம். அ.
உனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அத நான் பாத்துக்கிறேன் மீனம்மா.
ம்.
உன்னை கஷ்டப்படாம ராணி மாதிரி பாத்துக்கிறேன். புரியுதா?
என்னங்கய்யா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீ இல்லாம என்னால இருக்க முடியாது மீனம்மா.
ம்.
கொஞ்சம் என்ன புரிஞ்சுக்கோ. உன்னை நான் ராணி மாதிரி பாத்துப்பேன். உன்னை எதுக்கும் கஷ்டப்பட விட மாட்டேன்.
அ.
சரியா?
இல்ல விடுங்கய்யா. நான் வீட்டுக்கு போணும்.
மீனம்மா, என் மனசு தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. எனக்கு நீ வேணும். உன்னை நான் இதே வீட்ல ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
ம்.
மீனம்மா, உனக்கு பணம் இல்ல எது வேணாலும் என்ன கேளு, நான் உனக்கு தரேன். என்கிட்ட தயக்கமே வேண்டாம்.
ம்.
பணம் இல்ல எது வேணாலும் என்கிட்ட கேளு.
ம்.
ம்.
சரியா?
அ சொன்னா கேளுங்கய்யா. டைம் ஆயிருச்சு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஒரு தடவை நான் சொல்றத கேளு.
ம்.
எனக்கு ஜுரம் வந்தப்போ நீ என்னை எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்ட.
ம்.
நீ காட்டின அந்த பாசம் இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே இல்ல. உனக்காக நான் எது வேணாலும் பண்ணலாம்னு தோணுது. உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கேளு, நான் உனக்கு தரேன். நீ எனக்கு வேணும். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மீனம்மா.
ம்.
சங்கச்சப்படாம கேளு, நான் உனக்காக செய்யறேன்.
ம்.
சரியா?
சொன்னா புரிஞ்சுக்கோங்கய்யா. எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். ம். ம். நான் வீட்டுக்கு போணும். ம். ம்.
கொஞ்சம் இரு மீனம்மா. தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ.
அ ம். சொன்னா புரிஞ்சுக்கோங்கய்யா. என்ன விட்டுடுங்க.
மீனம்மா, மீனம்மா, கொஞ்சம் இரு. எதுக்கு என்ன விட்டு போற?
என்னாச்சுய்யா உங்களுக்கு? ரொம்ப தப்பு தப்பா பேசுறீங்க. நான் கிளம்புறேன்.
மீனம்மா, அப்படிலாம் சொல்லாத மீனம்மா. என் மனசுக்குள்ள நீ எப்படியோ வந்துட்ட. உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இந்த வாழ்க்கை முழுக்க நான் உனக்கு துணையா இருப்பேன். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ மீனம்மா. நீ எனக்கு வேணும். உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மீனம்மா. ப்ளீஸ், எனக்காக ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாரு. என்ன தயவு செஞ்சு ஏத்துக்கோ மீனம்மா.
என்ன விடுங்கய்யா போதும்.
மீனம்மா.
நீங்க இப்படியே செஞ்சுகிட்டு இருந்தீங்கன்னா நான் வேலைக்கே வரமாட்டேன். நான் வேலைய விட்டு நின்றுவேன்.
என்னது மீனம்மா, என்ன மீனம்மா இது? என் மனசு உனக்கு நிஜமா புரியவே இல்லையா? நீ எனக்கு வேணும். நீ எனக்கு ஜுரம் வந்தப்போ எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்ட. அந்த பாசம் எனக்கு வாழ்க்கை பூரா வேணும் மீனம்மா. ப்ளீஸ், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
ஐயா, திடீர்னு உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஒருவேள நான் உங்க மனச கெடுக்கற மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிருங்கய்யா.
ம்.
நாளைலேந்து நான் வேலைக்கு வரலைங்கய்யா.
என்னது? ஏய், நான் சொல்றது கேளு. மீனம்மா, மீனம்மா!